அனைவருக்கும் வணக்கம். சென்னை பூந்தமல்லியில் ஒருத்தர் வந்து கடைக்கு சாப்பிட போயிருக்காரு. அவர் கையில் காசு இல்லை. ஆனால் அவர் ஆர்டர் பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக பெருசு. அதாவது சிக்கன் ரைஸ், அப்புறம் சிக்கன் லாலிபாப் அப்படின்னு சாப்பிட்டு நல்லா ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்ருக்காரு. அவர் கையில் காசு இல்லை. ஸோ அந்த கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு ஒரு பிளான் பண்ணுறாரு. பயங்கரமான பிளான் என்னென்னா, அதாவது தன்னுடைய தலைமுடியை அவர் கையினாலே பிச்சு அந்த சாப்பாட்டில் போட்டுறாரு. போட்டோன்னே என்ன நடக்கும் அடுத்து? உடனே ஹோட்டல் சர்வரை கூப்பிட்றாங்க, ஓனரை கூப்பிட்றாங்க. என்னையா சாப்பாட்டிலலாம் ஒரே முடியாக இருக்குது அப்படின்னு அவங்க கூட சண்டை போடுறாங்க. ஹோட்டல்காரங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு, ஐயோ இது வெளியே தெரிஞ்சிட்டா அப்படின்னா நம்ம கடைக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிருமே, வர்றவங்க வரமாட்டாங்களே அப்படின்னு அந்த பிரச்சனை அப்படியே மூடி மறைக்க பார்க்குறாங்க. பக்கத்தில் உள்ளவங்ககிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அந்த இடத்த நார்மல் கொண்டு வராங்க. சரி, அவர் வந்து காசு கொடுக்காம எஸ்கேப் ஆகி போயிட்டார். கடைக்காரங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் வேணால் இன்னொரு ரைஸ் போட்டு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க அடுத்த சாப்பாடு. எனக்கு அதெல்லாம் வேணாம், இந்த சாப்பாடை நான் காசு வேறு தரணுமான்ட்டு அவர் காசு கொடுக்காம போகிறதுல தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா குறியாக இருந்திருக்காரு, எஸ்கேப்பே ஆயிட்டார். கடைக்காரங்க சரி அப்படின்ட்டு அந்த சாப்பாடு எடுத்து பார்க்கும்போது முடி வந்து கிடந்திருக்கு. அந்த முடியில் எந்தவித சாப்பாடோ அந்த கிரேவியோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முடியில் வந்து கலந்து இருக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம சமைக்கும் போதே வந்துட்டு முடி விழுந்துச்சு அப்படின்னா அது தனியாக தெரிஞ்சிடும் இல்லையா? இந்த முடி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்திருக்கு. டவுட் பட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்த்தா தலைவர் இவரே வந்துக்கிட்டு முடி, அந்த கேமரா நல்லா பதிவாயிருச்சு. அந்த முடியை இவரே பிச்சு போட்டு காசு கொடுக்காம எஸ்கேப் ஆகிறதுக்கு புதுவித ஐடியா பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டார். ஸோ இப்போ அவர் மாட்டிக்கிட்டார். இதுக்கப்புறம் அவரை எங்கே போய் பிடிக்க போகிறாங்க? ஸோ எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீங்கள் எஸ்கேப் ஆகி போனீங்கன்னா இது ஒரு சாப்பாடு தான். ஸோ கடைக்காரங்க உங்களை யாரும் நம்ம ட்ராக் பண்ண போகிறது கிடையாது. இதுவே நீங்கள் இன்னொரு இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திருட்டோ ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆனீங்கன்னா காவல்துறை உங்களை விரட்டி பிடிச்சி கண்டிப்பாக உள்ளு தூக்கி வச்சுருவாங்க. ஏன்னா இப்போ நம்ம எல்லா இடமும் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி சர்வேன்ஸ் கீழே தான் நம்ம இருக்கோம். ஸோ தப்பு பண்ணாதவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, தப்பு பண்ணுறவங்களுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை. நம்மளை இன்னொரு கண்ணு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்கே தெரியாது, ஆனால் அந்த இடத்துல சிசிடிவி வந்து இப்போ மக்களே வந்து அவேர்னஸாக இருக்காங்க. எல்லா வீட்லேயுமே சிசிடிவி வந்து அட்டாச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மளை யாரும் பார்க்கல, எஸ்கேப் ஆகிட்டோன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களை வந்து காவல்துறை பிடிக்கும்.